என்னது இது?
என்னடா இது ஏதோ சேரு வீடெல்லாம் காமிச்சிட்ருக்க என்ன தானே பார்க்குறீங்க? ஒன்றும் இல்லைங்க, நம்ம நெல்லையப்பர் திருநெல்வேலியில் பார்த்துட்டு வந்த உடனே நைட் ஆகிடுச்சி. சரி, இதுக்கு மேலே என்னத்தை பண்ணணும், நெக்ஸ்ட்டு ஏதாவது ஒரு ட்ரிப்புக்கு போடணும் அப்படின்னாலே உடனே முதல்ல ரெஸ்ட்டு தேவையில்ல நைட்டில். சரி, நைட்டு ஒரு ரூமை எடுத்தோம். அங்கே வந்து கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு கோவிலுக்கு போகலான்னு பிளான் பண்ணிட்டு இருக்கிறதுக்குள்ளே பசங்கள்லாம் அமக்கலம். என்னடா இது திரும்பி திரும்பி கோவில்னே சொல்லிட்டு இருக்கீங்க, எங்கேயாவது என்டர்டைன்மெண்ட்டாக கூப்பிட்டு போங்க அப்படின்ட்டாங்க. அப்புறம் தான் குற்றாலம் ஞாபகம் வந்துச்சு அங்கேயே. சரி போடுங்க ட்ரிப்பு திருப்புங்க அந்த பக்கமாக குற்றாலத்துக்குன்னு சொல்லிட்டு காலைல எழுந்து கடகடன்னு எழுந்து கிளம்பிட்டோம். ஏன்னா குளிச்சுட்டு கிளம்பணும்னு அவசியம் இல்லையே, ஏன்னா அங்கே போகிற இடமே வந்து ஒரு குளிக்கிற இடம் தானே, அங்கே போய் குளிச்சுப்போம். இங்கே வேறு எதுக்கு வேஸ்ட்டாக வீட்டில் வேறு குளிச்சுக்கிட்டு ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு அங்கே போய் குளிப்போம்ல.
ஏ மாப்ளை, சீக்கிரம் வாயா, சீக்கிரம் வாயா.
இந்த ஸ்பைசஸ்லாம் அங்கே கொஞ்சம் இருந்ததுங்க. சரி குற்றாலம் ஆச்சே, அது ஒரு மலை மேலே அப்படி இப்படின்றதுனால கொஞ்சம் நல்லா இருக்குமே, இந்த அதாவது இந்த சோம்பு, அதுக்கப்புறம் இந்த பட்டை லவங்கம்லாம் சொல்லேன். ஸோ அந்த மாதிரி ஐட்டம்லாம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்கலாம்னு சொல்லிட்டு நின்றுட்டு ஒவ்வொருத்தரை கூப்பிட்டா யாரையுமே காணோங்க. சுற்றி பார்த்தா என்னடா இது யாரையுமே காணோம், நம்ம மட்டும் இங்கே நின்றுட்டு கடையில் பார்த்துட்ருக்கோமேன்னு சொல்லிட்டு சுற்றி முற்றி அப்படியே தேடிட்டே இருந்தேன் நான். அப்புறம் பார்த்தா ஒரு ஓரமாக டீ குடிச்சிட்டு இருக்காங்க எல்லாரும் ஒரு கடையில். சரி நம்மளை மட்டும் விட்டுட்டு போயிட்டாங்களே, நாமளும் வந்து டீ குடிப்போம், ஏன்னா இன்னும் காலைல எழுந்ததோட ஸ்ட்ரெயிட்டாக இங்கே வந்துட்டோம்ல, இனிமே தான் வந்து டீலாம் குடித்து கொஞ்சம் ஒரு ஃப்ரெஷ்மெண்ட் ஆகணும். சரி சரி ஃப்ரெஷ் ஆகணும் அப்படின்னு சொல்கிறதுக்கு வாய் தவறி சொல்லிட்டேன். சும்மா பேசிக்கிட்டே நிற்காம போய் டீயை குடின்னு சொன்ன உடனே போய் டீயை குடிச்சு முடிச்சுட்டு நாங்கள் வந்து அருவிக்கிட்ட போகிறதுக்காக இப்போ வந்து ரெடி ஆகிட்டோங்க. சரி இந்த பக்கம் எல்லாம் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு பக்கமாக போயிட்டுருக்காங்க. எல்லாம் வாங்கப்பா ஒரே பக்கமாக போவோம், ஒரே தண்ணி தண்ணியாக இருக்குது, அந்தந்த இடமா பயமாக இருக்குது மேலே ஏறி போய் அங்கே நிற்கிறதுக்கே. குற்றாலீஸ்வரர் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நடுவில் இருக்கார். இப்போ வந்து அவரை குளிச்சுட்டு வந்து இவரை வந்து தரிசனம் பண்ணணும், ஏன்னா அப்போ தானே வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதனால் இந்த பக்கம் ஃபஸ்ட்டு வந்து நாங்கள் மேலே ஏறுறோம் பாருங்கள். மேலேருந்து எடுத்த வீடியோவில் பார்க்கும்போது பயமாக இருக்குது. அதனால் இப்போ நாங்கள் மேலே ஏறிட்டு இங்கே அருவி கிட்ட போனதும் வந்து அது உள்ள இந்த பக்கம் வந்து ஜென்ஸுக்கு, இந்த பக்கம் வந்து லேடிஸ்க்கு அப்படின்ற மாதிரிலாம் தனியாக இருக்குது. இந்த பக்கம் ஒரு ஜென்ஸ் பக்கம் இருக்குது பார்த்தீங்களா. இங்கே வந்து எல்லாம் வந்து இந்த பக்கமாக குளிச்சுட்ருக்காங்க. கொஞ்சம் ஜோராக வருது தண்ணி. எங்கள் பக்கமாக லேடிஸ் பக்கமாக இன்னும் அந்த வீடியோ கொண்டு போகல, அந்த இடத்துல நல்லா கம்மியாகவே இருக்குது.
வணக்கம். ஏய் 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 மிஸ்டர், ஐயய்யய்யய்ய, அடம் பிடிக்கிறியே நீ.
இது நடுவில் ஒரு குரங்கு பாருங்கள், ஒரு ஃப்ரூட்டி கவர் ஏதோ கிடச்சிருச்சு போல இருக்குது, அதை வச்சு அதை விளையாடிட்டு இருக்கு. சரி நாங்கள் வந்து இங்கே அருவி கொட்டுறது அது பாருங்கள், மேலேருந்து இந்த பாறையெல்லாம் எப்படி இருக்குது, அந்த பாறையிலேருந்து வர தண்ணி எப்பா சில்லு, என்ன சில்னஸ் இருக்கு, தாங்கவே முடியல. அப்படியே எனக்கு தலையில் கொட்டும் போதே பயமாக இருந்தது. அந்த பக்கம்லாம் நாங்கள் வந்து வீடியோ எடுக்கலை, ஏன்னா லேடிஸ்லாம் குளிக்கிற இடத்தெல்லாம் எடுக்கக்கூடாது அப்படின்றதுனால நாங்கள் வந்து இப்படி தூரமாகவே கொஞ்சம் அப்படியே கவர் பண்ணிவிட்டு இந்த பக்கமாகவே வந்து நாங்கள் வந்துட்டோம். சரி எல்லாம் குளிச்சு கிளிச்செல்லாம் முடிச்சுட்டு சரி இப்படியே போயிடலான்னு பார்த்தா திரும்ப திரும்ப அங்கேயே நிறைய அருவி, அதாவது ஐந்தருவி, அப்புறம் பழைய குற்றாலம் அப்படிலாம் நான் வந்து நிறைய சொல்லிகிட்டு இருந்தாங்க. ஸோ ஒவ்வொரு இடமா வந்து கொஞ்ச நேரம் குளிச்சுட்டு வந்து தலையை காய வைக்கிறது, திரும்பி இன்னொரு இடத்துல போய் குளிக்கிறது, இந்த மாதிரியே நாங்கள் வந்து எல்லாம் வந்து என்ஜாய் பண்ணிகிட்டே இருந்தோம் நாங்கள்.
ஐயா.
தலை காய வச்சுட்டு இருந்தாங்க. கொஞ்சோண்டு வெயில் அடிச்சுது ஒரு இடத்துலன்ட்டு. அதுக்குள்ளே ஒரு கிண்டல். சரி எல்லாம் கிளம்புங்க வாங்க நெக்ஸ்ட்டு அருவிக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோரும் கூட்டிகிட்டு போனாங்க. அங்கேருந்து தான் அவங்க இந்த பக்கமாக நாங்கள் வந்துட்டுருக்கோம்.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
எங்கேயாவது ஓரமாக அப்படி நின்னோன்னா விடுறது இல்லைங்க, உடனே வீடியோ தூக்கிட்டு வந்துட வேண்டியது. ஏதாவது ஒரு போர்ஷனில் நிற்கும் போது அதை அப்படியே கிண்டல் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நான் உடனே நகர்ந்துட்டோம்ல அங்கேருந்து, இந்த பக்கமாக நின்றுட்டே இருந்தால் இப்படி தான் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு கும்பலோடு போயிட்டேன். அதுக்கப்புறமா இங்கே பாருங்கள், பாறையெல்லாம் நல்லா எவ்வளோ நேரமாக க்ளோஸ்அப்பில் எடுத்துகிட்டு இருக்காரு. வீடியோ வந்து எடுக்கிறேன்ற பேரில் ரொம்ப நேரமாக அந்த குற்றாலத்தை காமிச்சிக்கிட்டே இருக்கிறாரு. நானும் சரி சீன்லாம் ரசிச்சு ரசித்து ரசித்து பார்த்துட்ருக்காரு போல இருக்குன்னு பார்த்தா தலை கீழே இழுக்க ஆரம்பிச்சிட்டாரு. என்னப்பா இதுன்னு சொல்லி ஃபஸ்ட்டு என்னவோ தெரியாமல் தான் தலை கீழே எடுத்துகிட்ருக்காரு போல இருக்குது, அதை அவர் கவனிக்கவே இல்லை. ஆனால் அதுக்கப்புறம் சொல்கிறாரு, பாரு எப்படி இருக்குது பாரு சீனுன்றாரு.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு.
ஆனால் தெரியாமல் எடுத்தாலும் இந்த சீன் நல்லாவே இருக்குங்க. இந்த சைட்லேருந்து பார்க்கும்போது வீடியோவில் சூப்பராகவே இருக்குது. அவ்வளோதாங்க, தலை கீழே எடுத்தது தெரிஞ்சதுக்கப்புறமா திரும்பி அந்த சைடை மாற்றிட்டு இப்போ நேராக எடுத்துகிட்ருக்காரு. திரும்பவும் வீடியோ விடுவோமா நாங்கள்?
பழனி படிக்கட்டு மாதிரி எத்தனை கட்டிங்ஸ் இருக்குன்னு அப்படி வரணும்யா.
நல்லா அழகாக படிக்கட்டு மாதிரி இருக்குது. ஏன்னா ஆசையாகவே இருக்குங்க மேலே ஏறி போய் அது எந்த இடத்துலேருந்து எப்படி ஆரம்பமாகி எப்படி இந்த தண்ணி இவ்வளோ சில்லுன்னு வருது அப்படின்னு பார்க்கணுன்ட்டு ஒரே ஆசையாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது, எல்லாம் குளித்து முடிச்சுட்டு நல்லா பேய் மாதிரியே ஒரு லுக்கு எல்லாம் இப்படியே வர வர கேமராவில் போஸ்ட் கொடுத்துட்டு நின்றுட்டுருக்கோம். அவ்வளோதாங்க. இப்போ ரூமுக்கு போயிட்டு ரூமை வந்து வெக்கேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு கோவிலுக்கு போகணுன்றதுனால எல்லாம் ட்ரெஸ் பண்ணிவிட்டு அழகாக வந்து இப்போ வேனில் ஏறுறோம்.
வேலை சொல்லியே கொள்றாங்கய்யா. இன்னைக்கு ஒரு நாளைக்கு ரெஸ்ட் எடுத்தா தான் அந்த வீட்டுல உசுறு வாழ முடியும்.
குற்றாலத்தில் என்ன தான் குளித்தாலும் வந்து வீட்டுக்கு வந்து கொஞ்சமாக ஒரு ஃபேஸ் வாஷு சோப்பு கீப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு அதுக்கப்புறமா மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு நாங்கள் ரெடி ஆகிட்டு வேனில் ஏறி உக்காந்தாச்சு.